இன்றைக்கு அதிகாலையிலேயே சவுதி அரேபியா யூஏஇனுடைய ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய இரண்டு ஆயுத கப்பல்கள் மீது அதிரடி தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக கப்பல்களை அழித்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி பரபரப்பை உண்டாக்கி கொண்டிருக்கிறது பெரிய அண்ணன் நான் தான்ங்கிறது சவுதி அரேபியா மத்திய கிழக்குக்கு காட்டியிருக்கிறது நீங்கள் என்ன தான் ஆடினாலும் என்ன மீறி எதுவும் செயல்படக்கூடாது பார்த்துக்கன்னு சொல்லி காட்டியிருக்கிறாங்க இந்த இடத்துல இன்னொன்று நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னால் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்தி வந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான

அந்த அடிப்படையில் <lightweight> திடீரென இருந்து பிரிந்து செயல்பட்டு வந்த சோமாலி லேண்ட இஸ்ரேல் தன்னுடைய பங்குக்கு தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது உலகத்தில் சோமாலி லேண்ட முதல் தலைவையாக தனி நாடாக அங்கீகரித்த நாடும் இஸ்ரேலாக இருக்கக்கூடிய நிலையில் அது பெரிய பதட்டத்தை உண்டாக்கி இருக்கிறது இதை தாண்டி நைஜீரியாவில் அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஆப்பிரிக்க நாடுகளுக்குள்ள உச்சகட்ட பதட்டத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது இப்படி பலவிதமான சம்பவங்களும் நடந்து வரக்கூடிய தான் இன்றைக்கு அதிகாலையிலேயே சவுதி அரேபியா யுஏஇனுடைய ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய இரண்டு ஆயுத கப்பல்கள் மீது அதிரடி தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக கப்பல்களை அளித்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி பரபரப்பை உண்டாக்கி கொண்டிருக்கிறது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்திகளை பொறுத்தவரையில் எமனுக்கு யமனுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் சென்ற யூஏினுடைய கப்பல்கள் தான் சவுதி அரேபியா தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது யமனை பொறுத்தவரையில் யமனில் மூன்று தரப்பாக ஆட்சி செய்யக்கூடியதை நம்ம பார்க்க முடியும் ஒன்று யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் அவங்க ஒரு பெரும் பிராந்தியத்தை தலைநகர் சன்னா உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றி அவர்கள் ஆட்சி செய்து வருகிறார்கள் அல் காய்தாவினுடைய ஒரு தரப்பினரும் ஆட்சி செய்து வருகிறார்கள் இதே நேரத்தில் இன்னொரு சாராராக சவுதி அரேபியாவினுடைய தலைமையிலான கூட்டணிகள் அங்கீகரித்த சர்வதேச ஆதரவு பெற்ற அரசாங்கம் என்கிற ஒரு அரசாங்கம் இருக்கிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த அரசாங்கத்தில் ஜனாதிபதி தலைமைத்துவ கவுன்சில் என்கிற ஒரு கவுன்சில் தான் ஆட்சி செய்து வருகிறது கவுன்சிலுக்கு தான் பவரை கொடுத்துருக்கிறாங்க கவுன்சிலுக்கு ஒரு தலைவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அந்த கவுன்சிலுடைய தலைவராக அல் அலிமி என்கிறவர் தான் செயல்பட்டு வருகிறார் இன்றைக்கு அவர் அதிரடியாக இந்த தாக்குதலை தொடர்ந்து ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறாரு சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு செய்தியாகவும் குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்குரிய ஒரு முக்கியமான செய்தியாகவும் அந்த செய்தி

விமர்சனங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் தெற்கு எமனுடைய பகுதிகளில் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவுக்கு தேவையான ஆயுதங்களை தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அனுப்பியிருந்தது இந்த ஆயுதங்கள் அனுப்புவது சவுதி அரேபியா தலைமையிலான கூட்டணி ராணுவத்திற்கு எதுவும் தெரியாது என்கிற காரணத்தினால்தான் உடனடி தாக்குதல்களை சவுதி அரேபியா நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக யூஏயினுடைய அபுதாபியினுடைய புஜெய்ரா துறைமுகத்தில் இருந்து இரண்டு கப்பல்களில் ஹதரமவுத் மாகாணத்தில் இருக்கக்கூடிய முக்கல்லா துறைமுகத்துக்கு தான் இந்த இரண்டு கப்பல்களையும் ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டது கொண்டு செல்லப்பட்ட அந்த ஆயுத கப்பலுக்கு முக்கல்லா துறைமுகத்தில் வைத்து அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க சவுதி அரேபியா தலைமையிலான பாதுகாப்பு படைகள் இன்றைக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றி இருக்கக்கூடிய அல்லா அலிமி பேசுகிற நேரத்தில் எமனுடைய ஜனாதிபதி கவுன்சிலுடைய தலைவர் நல்லா புரிஞ்சுக்கிறேங்க இவருக்கும் ஹூத்திகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது ஹூத்திகள் தனியாக இருக்கிறாங்க ஹூத்திகளோடு இது இன்வால்வ் ஆகல அது தனியான

வழிகள் அனைத்து எழுபத்தி மணி நேரங்களுக்கு மூடப்படுகிறது அதே போன்று வான்வழி எழுபத்தி மணி நேரங்களுக்கு மூடப்படுகிறது தரைவழி மூடப்படுகிறது மொத்தமாக மூடப்படுகிற அதே நேரத்தில் மூன்று மாத காலத்துக்கு அவசர கால நிலையும் எமன்ல பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் புஜைராவில் இருந்து வந்த கப்பல்கள் மீது இந்த தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது இந்த நேரத்தில் ஹோம் ஷீல்டுகள் இருக்கிறார்கள் ஹோம் ஹோம்ஷீல்டு ஃபோர்ஸஸ்ங்கிறது யாருன்னா சவுதி அரேபியாவினுடைய தலைமையில் யமனில் இருக்கக்கூடிய ஃபோர்சஸ் இவங்க தான் ஹூத்திகளோடையும் சண்டை போட்டாங்க ஹூத்தியர்களுடனான சண்டையில் படுதோல்வி அடைந்தது கிட்டத்தட்ட சவுதி அரேபியா ரெண்டாயிரத்தி பதினைந்து காலப்பகுதிகளில் ஹூத்தியரோடு அவங்க ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்தாங்க கடைசியாக சவுதி அரேபியாவினுடைய எண்ணெய் வளங்கள் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியது யமனுடைய ஹூத்தியருடைய படை பிறகு தான் யமனோட ஒரு சமாதான நிலையை அவங்க ஏற்படுத்தி கொண்டாங்க ஆனால் அன்றைக்கு பிறகு யமனில் சற்று தனி இருந்த சண்டைகள் மீண்டும் இந்த தெற்கு ஆயுத படைகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால அதுக்கு எந்த சப்போர்ட்டையும் பண்ணாதீங்க யுஐக்கு பலமுறை சவுதி அரேபியா எச்சரிக்கையும் விடுத்து வந்த நிலையில அதை கேட்காம இருபத்தி மூன்றாம் தேதி அவர்களுடைய துறைமுகத்தில் துறைமுகத்திலிருந்து ஆயுதங்களை ஏற்றி அனுப்பி இருந்தாங்க அந்த கப்பல்கள் கரெக்டாக யமன வந்தடையுது வந்து அடையும் போது சவுதி அரேபியா உடனடி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது மட்டுமில்லாம சவுதி அரேபியாவிடைய பாரின் மினிஸ்ட்ரி இன்றைக்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல உடனடியாக டுவெண்ட்டி ஃபோவர்

உங்க மேல நாங்க அட்டாக் பண்ணுவோம்ங்கறத தான் சவுதி அரேபியா சொல்லாமல் சொல்லி இருக்கு. レッド லைனை தாண்டி இருக்கீங்கன்னு சொல்லி இருக்காங்க. சவுதி அரேபிய ராஜ்யத்தினுடைய தேசிய பாதுகாப்பின் மீதான எந்த ஒரு மீறலும் அல்லது எந்த ஒரு அச்சுறுத்தலும் சிகப்பு கோடாக கவனிக்கப்படும். レッド லைனாக தான் பார்க்கப்படும். அதை எதிர்கொள்வதற்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு சவுதி அரேபியா தயங்கவே தயங்காது. அதாவது இன்றைக்கு உங்கள் கப்பல் மேலே அட்டாக் பண்ணியிருக்கிறோம் தேவைப்பட்டால் யூஏஇ மேலேயே நாங்கள் அட்டாக் பண்ணுவோம்ங்கிறத இன்றைக்கு தெளிவாக சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லி இருக்கிறது மட்டும் தெற்கு இடைக்கால கவுன்சில் படைகளுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யூஏஇ தொடர்ந்து சப்போர்ட் பண்றாங்க சவுதியினுடைய எல்லைகளில் பதட்டங்களை தூண்டுறதுக்கு அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து வர்றாங்க இந்த நடவடிக்கைகள் ரொம்ப ஆபத்தானது எனவே எமன்ல இருக்கக்கூடிய சட்டபூர்வ தன்மையை ஆதரிக்கக்கூடிய கூட்டணி நிறுவப்பட்ட கொள்கைகளுக்கு முரணாக யூஏனுடைய படைகள் செயல்படக்கூடாது செயல்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் ராணுவ நடவடிக்கை எடுப்போம் என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்றைக்கு காலையில் எமன்ல இருக்க இருக்கக்கூடிய சட்டபூர்வமான அதாவது சர்வதேச ஆதரவு பெற்ற அரசாங்கத்தை ஆதரிக்கிற சவுதியினுடைய கூட்டணிகள் தான் ஹதரமவுத் கவர்னேட் அதாவது கிழக்கு யமன் பகுதிகளில் இருக்கக்கூடிய அது முக்கல்லா துறைமுகத்தில் இந்த தாக்குதல்களை நடத்திய தாக்குதல்களை நடத்தும் போது பொதுமக்கள் உடனடியாக வெளியேற சொல்லிட்டாங்க அங்கே ஒர்க் பண்ணி எல்லாரையுமே வெளியேற சொல்லிட்டு தான் கப்பல் மேலே அட்டாக் பண்ணினாங்க அந்த தாக்குதல்களை எந்த பொதுமக்களும் கொல்லப்படவில்லை என்பதை இன்றைக்கு சவுதியினுடைய பத்திரிகைகளும் மிக தெளிவாக அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் சவுதி அரேபியாவினுடைய எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் தான் இந்த கப்பல்கள் முகல்லா துறைமுகத்துக்கு எமனுடைய துறைமுகத்திற்கு வந்தது என்பதை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டியிருக்கிறது சவுதி அரேபியா அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய சனட் புலனாய்வு பிரிவு மேற்கொண்டிருக்கக்கூடிய புலனாய்வு தகவல்களின் பிரகாரமும் இந்த கப்பல் தெளிவாகவே யூஏ இருந்து வந்த கப்பல் தான் ஆனால் கிரீன்லாந்துக்கு சொந்தமான ஒரு கப்பலில் தான் இந்த ஆயுதங்கள் கொண்டு வர கொல்லப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும் தெற்கு எமனில் இருக்கக்கூடிய அதாவது வடக்க பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய இடைக்கால கவுன்சில் எஸ்டிசி என்று சொல்லுவாங்க இந்த எஸ்டிசிக்கு டிசம்பர் தொடக்கத்தில் தான் இவர்கள் இந்த தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள் அந்த தாக்குதல்கள் சவுதிக்கு எதிரான தாக்குதல்களாக சொல்லப்படக்கூடிய சவுதி அரேபியா மிக தெளிவாக படைகளை வாபஸ் பெறுங்க யூஏக்கு சொல்லியிருக்கிறாங்க இல்லாத பட்சத்தில் ஆக்ஷனுக்கு போவாங்கிற தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு இதே நேரத்தில்

எதிர்ப்பாக அவர் சொல்லியிருக்கிறார் இருந்தாலும் தெளிவாக எமன்ல இருந்து யூஏ படைகள் வெளியேறணுங்கிறத ஜனாதிபதி கவுன்சில் தலைவர் மட்டும் சொல்லல சவுதி அரேபியாவே வார்னிங் நேரடியாகவே சொல்லிட்டாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் யூஏஇ சற்று நேரத்துக்கு முன்பதாக இந்த பிரச்சனைக்கு பகிரங்கமாக நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது சவுதி அரேபியா சில விவகாரங்களை புரிந்து கொள்ளாமல் செயல்படுகிறது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க அறிக்கையை பார்த்தா ஒரு நலினமான அறிக்கை சண்டைக்கு போற முரண்டு பிடிக்கிற ஒரு அறிக்கை கிடையாது ரொம்ப நளினமான அறிக்கையாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய

நிகழ்வுகள் ஆரம்பித்ததில் இருந்து எங்களுடைய நிலைப்பாடு நிலைமையை கட்டுப்படுத்துறதுக்கும் பதட்டத்தை தணிக்கிறதுக்கும் ஆதரவு கொடுக்கறதே தவிர பதட்டத்தை தூண்டுறது எங்களுடைய நிலைப்பாடு அல்ல என்றாங்க இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்கிறது தெளிவாக தெரியுது அதனால தான் சவுதி அரேபியா அட்டாக் பண்ணியிருக்கிறாங்கிறது தெரியுது நாங்கள் வந்து பதட்டத்தை தூண்டதை கட்டுப்படுத்த ட்ரை பண்ணுறோங்கிறாங்க எனவே அவர்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது என்பது மிக தெளிவாக அவங்களுடைய அறிக்கையில் தெரிய வருகிற அதே நேரத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய அந்த அறிவிப்பில் மேலதிகமாக என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போனது கூட அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி கவுன்சிலுடைய அனுமதியில் தான் நாங்கள் உள்ளே போனோம் அதே மாதிரி சவுதி அரேபியா தலைமையிலான கூட்டு அரபு கூட்டணியினுடைய கட்டமைப்புக்குள்ளேயும் நாங்கள் இருக்கிறோம் எனவே நாங்கள் ராங்காக எதையுமே பண்ணலைங்கிறாங்க சவுதி அரேபியா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை கடைசி எச்சரிக்கையை சவுதி அரேபியா விடுத்திருக்கிறார்கள் இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னு சொல்லி சொன்னால் ஆல்ரெடி யமனுக்குள்ள ஹூத்திகளுக்கும் சவுதி தலைமையிலான படைப்பிரிவுகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிற நேரத்தில் தற்போது யூஏ சவுதியோடையாவது நின்றுக்கலாம் நிற்காம அவங்க தனியாக செயல்பட

சப்போர்ட் பண்ணுகிறது என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்து வரக்கூடிய சூழல்தான் திடீரென சவுதி அரேபியா இந்த ஆக்ஷன் இறங்கி இருக்கிறாங்க இதிலிருந்து பெரிய அண்ணன் நான் தான்ங்கிறது சவுதி அரேபியா மத்திய கிழக்குக்கு காட்டியிருக்குது நீங்கள் என்ன தான் ஆடினாலும் என்ன மீறி எதுவும் செயல்படக்கூடாது பார்த்துக்கன்னு சொல்லி காட்டியிருக்கிறாங்க இந்த இடத்துல இன்னொன்று நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னால் இதே எம்என்ல ஹூத்தியல் இருக்கிறாங்க ஹூத்தியலுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களையும் மிக தெளிவாக கொடுப்பது ஈரான் ஆனால் ஈரானுடைய எந்த கப்பல்கள் மீதும் இதுவரைக்கும் சவுதி அரேபியா தாக்குதல் நடத்தியது கிடையாது ஈரானுடைய கப்பல்களை சில கட்டங்களில் அமெரிக்கா சிறைப்பிடித்திருக்கிறது அதுக்கு பதிலாக அமெரிக்கானுடைய கப்பல்களையே ஈரான் சிறைப்பிடித்திருக்கிறது கைப்பற்றி இருக்கிறாங்க பதிலுக்கு பதில் அவங்க செஞ்சிருக்கிறாங்க தாக்கலை தவிர சவுதி அரேபியா ஈரானுடைய எந்த கப்பல்கள் மேலேயும் தாக்குதல் நடத்தியது கிடையாது யூஏயினுடைய கப்பல்கள் மேலே தான் தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க அதுதான் நம்ம சொன்ன மாதிரி மத்திய கிழக்கு அதாவது மிடில் ஈஸ்ட்டு வந்துவிட்டால் ஈரான் மிடலிஸ்ட் கிடையாது அவங்க வருவாங்க பெரிய அண்ணன் வலை மிக தெளிவாகவே நிரூபித்திருக்கிறது சவுதி அரேபியா இதே நேரம் ஈரானோடு எந்த ஒரு வம்புக்கும் போகாமல் இருப்பதிலும் கவனமாக இருக்கிறது சவுதி அரேபியாங்கிறத நம்ம இந்த செய்திகள் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் குற்றச்சாட்டுக்கள் அதே நேரத்தில் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது சதவீதமான கைதிகள் சிறைகளில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற இந்த ஆண்டுக்குரிய அறிக்கையை பாலஸ்தீன கைதிகள் ஆணையம் வெளியிட்டிருக்கிற இஸ்ரேலில் சிறைகள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்டவர்கள் மேலே எந்த குற்றச்சாட்டுகளையும் இதுவரை சுமத்தவில்லை இஸ்ரேல் எந்த விதமான விசாரணைகளையும் பண்ணல சும்மா கைது பண்ணி அவங்கள உள்ள வச்சு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் வதை முகாமாக அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பாலஸ்தீன கைதிகளுடைய எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி முன்னூறு வரைக்கும் உயர்ந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் அதே

அடுத்து இந்த யுஏஇ சவுதி அரேபியாவினுடைய பதட்டம் தொடர்பான செய்திகளை நாம் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இணைந்திருங்கள் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறோம் ரஷ்மின் மயசி நியூஸ் மற்றும் ரஷ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரலில் போமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக இன மத குல பேதம் இல்லாமல் பாடசாலை உபகரணங்களை அன்பளிப்பு செய்கிற ஹாப்பி டு லேர்ன் என்கிற ஒரு திட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்தி வர்றோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும் இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடசாலைகளுக்கே தேடி சென்று நாம் நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை செய்திருக்கிறோம் இந்த திட்டத்தில் இணைய விரும்புகிற சகோதரர்கள் பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களுக்கு அன்பளிப்பு செய்ய விரும்புகிற நண்பர்கள் அன்பர்கள் தாய்மார்கள் அத்தனை பேரும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும் உங்களால் இரு முடியுமா ஐநூறு ரூபா தான் முடியுமா ஆயிரம் ரூபா முடியுமா பத்தாயிரம் ரூபா முடியுமா முடியுமா எது முடியுமோ அதனை அந்த மாணவர்களுக்காக உதவுவதினூடாக நாளை மறுமையில அல்லாஹ்விடத்தில் விமோசனத்தையும் பெற்று நரகத்தில் இருந்து விடுதலையும் பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் இணையுங்கள் உதவுங்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுடத்தில் நிறைய விமோசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அழைப்பை கூறிக்கொள்கிறோம்